ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு கோவப்பட்டு அபி என்ன பண்ணுறாங்க, கோவிச்சுட்டு வண்டியில் ஏறாமல் போயிட்டே இருக்காங்க. டக்குன்னு காரை விட்டு இறங்கி ராகவ் வந்து கெஞ்சுறாங்க. இங்கே வாரு, இங்கே வா, ப்ளீஸ் வா, வந்து வண்டியில் ஏறுவா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதெல்லாம் முடியாது, உங்களை நான் அன்னைக்கு நடக்க விட்டேங்கிறக்காண்டி என்னைய நீங்கள் இன்றைக்கி நடக்க விட்டுருக்கீங்க, நான் வரவே மாட்டேன், நீங்கள் பண்ணது தப்புன்னு என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அப்போ தான் நான் காரில் ஏறுவேன் அப்படிங்கிறாங்க. மன்னிப்பா ஓங்கிட்டையா, அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. உடனே நானும் அப்போ காரில் ஏற முடியாது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நான் உன்னை வீட்டில் விட்டுட்டு நான் போகணும் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அபி பிடிவாதமாக இருக்காங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆந்தை அலறுது, ஊன்னு அலறுனோடனே ஐயையோ அப்படின்னு சொல்லி, அதுவும் இருட்டு டைமாக டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ராகவ் கையை பிடிச்சி கட்டிக்கிறாங்க. காக்கா காக்கா கனகவேல் காக்கான்னு அப்படியே அந்த ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அபி அபி என்ன அப்படின்னு ராகவும் பார்த்தீங்கன்னா மெய் மறந்து நிற்கிறாங்க. அபியும் அப்படியே மெய் மறந்து அப்படியே ராகவ் கையை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் அவங்க பயத்தில் தான் இருக்காங்க. நம்ம பயப்புள்ள ராகவ் தான் அப்படியே ஏ ஏ அப்படி வாயிலேருந்து வார்த்தையே வரல. அபி கட்டி பிடிச்சிட்டு இருக்குது, அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறமா டக்குன்னு சுதாரிச்சுட்டு கையை விட்டுறாங்க. அபி அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க ராகவை பார்த்து, சரி சரி இன்னைக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஏதோ கெஞ்சுறீங்கன்னு கூப்பிட்றீங்களேன்னு வர்றேன், அடுத்த வாட்டிலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போய் ஏறி உட்காந்துடுறாங்க வேக வேகமாக பயத்தோட. இன்றைக்கி ஏதோ நீங்கள் மன்னிப்பு கேட்கலங்க, போனால் போயிட்டு போகுதுன்னு நான் மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பெருந்தன்மை மாதிரி. அதுக்கப்புறம் அப்படியே நடுக்கத்தோடு வர்றாங்களா. உடனே ராகவ் நினைக்கிறாங்க, பரவாயில்லையே எல்லாத்துக்கும் பயப்படாட்டியும் இந்த ஒன்றுக்கு பயப்படுறாளே, இவளை பயப்பட வைக்கிறதுக்கும் உலகத்தில் ஒன்று இருக்கும் போல இருக்கே அப்படின்ட்டு டக்குன்னு பாட்டை போட்டு விட்றாரு. பேய் பாட்டு ஓடுது. அதை பார்த்துட்டு எதுக்கு பாட்டெல்லாம் போடுறீங்க, ஆஃப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான், உனக்கு தான் பாட்டே கலகலன்னு இருக்கணுமே, அமைதியாக இருக்கிறது உனக்கு பிடிக்காதே, அதான் பாட்டை போட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கு இப்போ வேணாம் நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே கொலை நடுங்கி போய் வர்றாங்க. பேய் என்ன செம்மையாக பயப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே பார்க்கில் உட்காந்துருக்காங்க. நம்ம ஆகாசம் அப்படியே காதல் வசனம் பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ அவ்வளோ அழகாக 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 பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் சூப்பர் ஹீரோ ஹீரோயின்னு சொல்லலாம். கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. எப்படிங்க லவ் பண்ணுறதே நான் பாவம்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. I love you சொல்ல சொல்கிறாங்க. I like you மட்டும் சொல்கிறாங்க அனு. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை பார்க்கையில நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த கட்டத்தை பார்த்தீங்கன்னா இங்கே அபி வேலைக்கு வர்றாங்க, ஜூஸ் கொண்டுகிட்டு வர்றாங்க. வேணும்னே ராகவ் சித்தி என்ன பண்ணுறாங்க, வந்து மேலே வந்து மோதுறாங்க. அவங்க மோதுனது இல்லாமல், ஏய் என்னடி வேணும்னே என் மேலே மோதுறியா, நான் வர்றது உனக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிறாங்க. உடனே அபி சொல்லிடுறாங்க, என்னங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் தான் வந்து என் மேலே மோதுனீங்க, வேணும்னே வந்து இடிச்சிங்கன்னு, அப்புறம் ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு, ஏன் அன்னைக்கு நடந்த சம்பவத்தை இன்னைய வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்கள் பையன்தான் அந்த புடவையில கரையை அப்புனாதுன்னு, அதுக்கு காரணம் அவர் தான் தெரிஞ்சுமே என் மேலே கோச்சிட்டு இருக்கீங்களே, நான் என்னதாங்க பண்ணணும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு, என்ன என் மயனை பேசுறதுக்கு உனக்கு அருகதை இல்லை அப்படின்னு சொல்லி திட்டி விட்டு போயிடுறாங்க. இருங்க இருங்க, உங்களை நான் கண்டிப்பாக மாற்றுவேன் அத்தை என் அக்கா வந்து மாற்றுவா, அதுக்காண்டி நான் உங்களை மாற்றுறேன் பாருங்க அப்படிங்கிறாங்க. பாட்டி அங்கேருந்து வர்றாங்க. வாமா அபி அப்படின்னு நடந்து வர்றாங்க. பாட்டி உங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு, நீங்கள் நல்லா நடந்து வர்றீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பாத்தியாம்மா அபி கோலம் சின்னதாக போட்டுட்டு போயிருக்கா, நல்லாவா இருக்குது அப்படின்னா, இப்போ என்ன பாட்டி பெருசாக போடணும் அவ்வளோதானே வாங்க அப்படின்னு சேரில் உட்கார வச்சுட்டு அழகாக சூப்பராக கலர் கலராக அப்படி கோலம் போட்டு முடிக்கிறாங்க. அந்த சமயம் ராகவ் காரை வந்து சர்ருன்னு நிறுத்திடுறாங்க. ஐயோ வேணும்னே பண்ணிட்டாரு பாட்டி, ஊரில் நான் இவர் மேலே கலர் பொடி போட்டதுனால அப்படின்னு சொன்னால் உடனே என்னது ஊர்லையா அப்படின்னு ரெண்டு பேரும் ஓட்டம் எப்படின்னு சொல்லி முறைச்சி பார்க்குறாரு. அபியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இல்லை பாட்டி ஆஃபீஸில் அன்னைக்கு டிராயிங் வரைய வச்சுருந்தோமா, அதை கொட்டிட்டா, அதைத்தான் சொல்கிறா, அப்புறம் சரி பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு இப்போ ஒன்றும் இல்லை ராகவ் சரி பண்ணுவான், டே சரி பண்ணுறா அப்படிங்கிறாங்க. பாட்டி நானா, ஏன் நீ பண்ண என்ன, பொம்பளை ஆம்பளைலாம் வித்தியாசம் பார்க்கக்கூடாது ராகவ், ஒழுங்கா கோலத்தை சரி பண்ணு அப்படிங்கிறாங்க. நீ தானே தப்பு பண்ண, அதை நீ தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அபி அப்படியே சிரிக்கிறாங்க. இருடி எல்லாம் என் நேரம் அப்படின்ட்டு அப்படி கார் எடுத்து அங்கே நிப்பாட்டிட்டு அழகாக சரி பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டு கோலத்தை சரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சீன் சூப்பராக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். பாட்டி உங்களை செக்கப் பண்ணுறதுக்கு இன்றைக்கி டாக்டர்ஸ் வர்றாங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. சரிப்பா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. போகும்போதே கோலம் இப்போவுமே அலங்கோலமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துடுறாங்க. உங்களுக்கு இப்போ நல்லா ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது, நீங்கள் தாராளமாக நடக்கலாம், ஓடலாம், பாடலாம் அப்படிங்கிறாங்க. பாட்டி நம்ம போட்டி வைப்போமா, நல்லா நடப்புறது யாருன்னு, யார் நல்லா வேகமாக நடக்கிறதுன்னு பார்க்கலாமா அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாங்க. டேய் சும்மா இருடா அப்படின்னு சொல்கிறாங்க. அபி வந்துட்டு பாட்டி எனக்கு வந்த வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் நல்லா ஆயிட்டீங்க, உடம்பு பார்த்துக்கங்க அப்படின்னு அபி கிளம்புறாங்க. இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எந்திரிக்கிறாங்க. ஆகாஷ் வந்துட்டு இருங்கக்கா நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு போய் அந்த தட்டை எடுத்துகிட்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா புடவை, பூ, பழம், பணம் இருக்குது, நிறையா 500 ரூபா தலா இருக்குது. பார்த்தீங்கன்னா அதை கொடுக்குறாங்க. என்ன பாட்டி நான் உங்களை இங்கே பார்க்க வந்தது பணத்துக்காக நினச்சிங்களா? நெவர், அதெல்லாம் இல்லவே இல்லை. உங்கள் மேலே உள்ள அன்புனாலே நீங்கள் என் மேலே பாசத்தை வச்சுருக்கீங்க, அதுக்காக தான் வந்தேன். இப்படி பணத்தை கொடுத்து என்னை பிரித்து பார்க்காதீங்க, வேணும்னா நீங்கள் கொடுத்ததுக்காண்டி இந்த பூவை மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுக்கிறாங்க. அப்படியே அங்கே ஆகாஷ் அப்பா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி ராகவ் சித்தியும் நக்கல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் வர்றேன் அப்படிங்கிற, இருமா அபி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு பாட்டி சொல்கிறாங்க. எனக்கு ஆசை வீட்டுக்கு முன்னாடி ஒரு பொட்டிக்கு வைக்கணும் அப்படின்னு, அதை நீ தான் கவனிச்சுக்கணுங்கிறாங்க. ஐயோ இல்லை பாட்டி வேணாம் பாட்டின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்பா இருந்துட்டு என்ன பாட்டி ஏதோ என்னம்மா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவளை வர சொன்னால் நீங்கள் என்ன அவளுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க, ரொம்ப தான் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருப்பா உனக்காலாம் நான் பண்ணலை, இது என்னோட முடிவு, என் இஷ்டம், அவளை நான் ஆஃபீஸ்லேயே வைக்க போகிறேன். ராகவ் சொன்னால் ராகவ் உடனே கோச்சிக்கிறாங்க. அதெல்லாம் வேணாம் பாட்டி அப்படின்னு. என்னப்பா நான் உன் ஆஃபீஸில் நான் வைக்க சொல்கிறேன், எனக்குன்னு ஒரு தனி கடையில் அவளை வச்சுக்க சொல்கிறேன், என்னையும் அவள் பார்த்துக்குவா அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி பாட்டி என்னால் இந்த வீட்டில் சண்டைக்கு வேணாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க அபி. உடனே ராகவ் என்ன பாட்டி தேவையா இது, இதெல்லாம் விடுங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. அவள் இங்கே வர பயப்படுறதே என்ன தெரியுமா, உன்னால தான், நீ தான் பயப்பட வைக்கிற அப்படி இப்படிங்கிறாங்க. எனக்கு என் அபி என் கூட இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம், நீ தான் அவளை சரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நான் அவளை கூப்பிடவே முடியாது, நீ சொன்னால் கேட்பாடா, நான் கூப்பிடவே மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க ராகவ்.
வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முரளி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ ஏற்ற முடியுமோ நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு சீக்கிரமே நான் கடையை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாப்பா அவள் கடை வைக்கணும்னு ஆசைப்பட்றா, அதான் நல்லதுங்கிறாங்க. என் பேச்சை நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்களே, நான் பணம் தர்றேங்கிறேன் வாங்க மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறாங்க முரளி. இல்லைப்பா கடை வாங்கி வாழ்கிற வாழ்க்கை வேணான்னு நினைக்கிறோம். அத்தை இருந்து சொல்கிறாங்க, முரளி தம்பி நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி அப்படிங்கிறாங்க. அத்தை கிட்ட தான் ஏற்கனவே லவ்வை சொல்லிட்டார் இல்லையா, அதாவது அபியை லவ் பண்ணுறேன்னுங்க. அபியை பார்த்து பார்த்து பேசுகிறாங்க. முரளி அப்படியே எச்சி முழுங்குறாங்க. விட்டால் அப்படியே அபியை முழுங்கி சாப்பிட்ருவார் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்காங்க. இது கல்யாணம் ஆகாமல் இருந்தால் இவர் லவ் ரசித்து பார்க்குறது நல்லதுன்னு சொல்லலாம், லவ் பண்ணுறதையும் ஏற்றுக்கலாம். ஆனால் கல்யாணம் ஆனவன் இன்னொரு பொண்ணை ஆசைப்படலாமா? என்ன பண்ணுறாங்க, சீக்கிரமே கடையை பிடிக்கணும், அவளை அதில் உட்கார வைக்கணும், அந்த வீட்டுக்கு போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படியே பார்த்தீங்கன்னா டெரர் மூஞ்சியை வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க முரளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.